ஸோ வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா சாய் ட்ரக்குங்க. இந்த கடை கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கேளம்பாக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இவங்க பிரான்ச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னையில், அப்புறம் பாண்டிச்சேரியிலையும் இருக்குது, அது இல்லாமல் கடலூர்லேயும் இருக்குது. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பியன்ஸ் பக்காவாக இருந்தது. இவ்வளோ சின்ன கடையை இவ்வளோ பக்காவாக ரன் பண்ண முடியும் அப்படின்றத இவங்கள பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க கடையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கண்டெய்னர் தாங்க. அந்த கண்டெய்னரில் டாப் டு பாட்டம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அசம்பிள் பண்ணி பயங்கரமாக வந்து ஆம்பியன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா மினி ice cream சேலட்டும் ஒரு லெமன் ஜூஸ் நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேலே எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம் பார்த்தா பக்காவாக இருந்தது. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வரீங்க அப்படின்னா ஆர் லவர்ஸோடு வரீங்க அப்படின்னா பக்காவான பிளேஸுங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் செம்ம ஒர்த்தாக இருக்கும். ஸோ இதோட காஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. இவங்க இருக்கிற பார்த்தீங்கன்னா யூனிக்காகவும் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. ஸோ இதில் நான் நிறைய ட்ரை பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மினி சேலட்டு தாங்க. ஸோ அது ice cream சேலட் அப்படின்றது வித்தியாசமாக இருந்தது. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்ததுங்க. ஸோ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டயட்டில் இருந்ததால் ஒரே ஒரு லெமன் ஜூஸை மட்டும் கபார்னு ஒரு குடிச்சிட்டு கபீர் நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.